வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Mahindra Yuvo Tech Plus 575 DI tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல்ன்ற ஆப்ஷன் செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஆடியோ ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற ட்ராக் எலிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, JCB, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்தலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra yuvo Tech Plus டிராக்டருடைய model of the year பார்த்தீங்கன்னா 2023ங்க. 2023ல் மேனுஃபேக்சரிங் ஆன வண்டி 2025ல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதம் தாங்க ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ணியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபிட்டிங்ஸ் வண்டிங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா குத்துக்கால் top, factory fitted bumper, factory fitted ஊக்கு பெட்டு ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. வண்டியினுடைய டயர் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே 90 பீஸ் டயர் இருக்குங்க. இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த மணி நேரம் தாங்க ஓடி இருக்குது. ஒரு 250 மணி நேரத்துக்குள்ளே தாங்க ஓடி இருக்குது. அதே மாதிரி வண்டி இன்ஜின் கியர் பாக்ஸ் கிரவுண்ட் மிக தெளிவான வண்டிக்கு இந்த வண்டி. இந்த வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 47 HP 47 HP கேட்டகரியில் வரக்கூடிய வண்டி இந்த வண்டி. வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துருங்க, ஆயில் பிரேக் வந்துருங்க, டியூல் கிளச் வந்துருங்க, இண்டிபெண்டன்ட் PTO வந்துருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. 2 வீல் டிரைவ் வண்டிங்க இந்த வண்டி. இந்த வண்டியினுடைய PTO HP பார்த்தீங்கன்னா 43 HP PTO output power கிடைக்குங்க. அதனால் இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ரொட்டாவேட்ரு, பேலரு, மல்ச்சரு எல்லா பர்ஃபார்மன்ஸுக்குமே அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி யுவோ பார்த்தீங்கன்னா ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா கைக்கு அடக்கமாக வண்டி ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்குங்க. தேவை இருக்க நபர்கள் இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திங்க. 2023 மேனுஃபேக்சரிங், 2025ல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க இந்த வண்டி. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம்னு பார்த்தீங்கன்னா 6,85,000 ரூபா கேட்குறாருங்க. நேரில் போய் பேசும்போது கட்டாயமாக விலை அனுசரித்து கம்மி பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காருங்க. நேரில் போய் பேசும்போது ஒரு 5000 10,000 என்ன பண்ண பேசிக்கலாங்க. ஒரு ஃபைனல் ரேட்டாக ஒரு 6.75 அந்த ரேஞ்சில் கொடுத்துருவாங்க. தேவை இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 28 Namakkal நம்பருங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷனும் பார்த்தீங்கன்னா வண்டி நாமக்கல்ல தான் அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்க விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நேரில் வாங்க. வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகி இன்னும் ஒரு மாதம் கூட ஆகலைங்க. 2023க்கு 25 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டி பேப்பர் எல்லாமே current, tax insurance, tax full insurance எல்லாமே இருக்குங்க. தேவை இருக்கவங்க மறக்காமல் இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி டிராக்டர் ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. யுவோ டிராக்டர் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸ், டீசல் மைலேஜை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.